கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவை முருகா தனிகா சலனே சங்கரம் புதல்வா மதுரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா பீனன் கூடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையூறும் செங்கல் வராயா சமரா புரிவாள் சண்முக தரசே காரா குழலால் கலை மகள் நன்றாய் என்ன இருக்க யான் பாட என தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக நாவினன் அடினேன் நேசமுடன் நாவீனன் போதியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாகுடன் சொன்னமும் மெத்தமத்தாக வேலாயுதனா சித்தி பற்றியின் சிறப்புடன் வாழ்கரவணாய நம ஓம் சரவணபவாய நமக வாழ்க